Hi everyone, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா T N E A twenty twenty ஃபைவ்க்கான full counselling procedure. அதாவது இப்போ T N E A twenty twenty five application start ஆயிடுச்சு. அந்த அப்ளிகேஷனுக்கு அப்புறம் கவுன்சிலிங் எப்படி நடக்கும்? நிறைய பேருக்கு வந்து அப்ளிகேஷன் போடும்போதே காலேஜ் என்னென்ன காலேஜ்லாம் பிடிச்சிருக்கோ அதை போட்டணுமா, இல்லை இப்போ நம்ம வெறும் அப்ளை தான் பண்ணி வச்சிருக்கோம், இப்போ காலேஜ் எப்படி நம்ம கொடுக்குறது, என்ன ஊர் நம்ம எப்படி கொடுக்குறது, ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி நிறைய ஃபீஸ் எப்போ கட்டணும், இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்குது. ஸோ அது எப்படி நடக்கும் கவுன்சிலிங், ஒரு ஒன் டு டூ மந்த்ஸ் அப்படியே நம்மளுக்கு என்ன செய்யும், கவுன்சிலிங் நடக்கும். அது எப்படி நடக்குங்கிற full procedure A to Z details வந்து நான் என்ன செய்ய போகிறேன், உங்களுக்காக நான் சொல்ல போகிறேன். Please do like this video and யாருக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரியா? ஓகே, ஃபஸ்ட்டு இப்போ நம்ம கையில் இருக்கிறது அப்ளிகேஷன் ப்ராசஸ். அப்ளிகேஷன் நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஜூன் ஃபைவ் தான் லாஸ்ட் டேட்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுங்க, ப்ளீஸ் அப்ளை பண்ணிடுங்க. இப்போ இப்போ வந்து நீங்கள் என்ன செய்யலாம், அப்ளை பண்ணலாம். இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருக்குது. அண்ட் சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ணி முடிச்சிருப்பீங்க. நிறைய பேர் அப்ளை பண்ணாங்க மோஸ்ட்லி சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ணியிருப்பீங்க. அப்லோட் பண்ணாதான் அப்லோட் பண்ணிருங்க. என்னென்ன சர்டிஃபிகேட் கேட்குறாங்கன்னா tenth mark sheet, eleventh twelfth mark sheet ரெண்டு சேர்த்து இருக்கும். அந்த மார்க் ஷீட் கொடுக்கணும், டிசி கொடுக்கணும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அதுக்கப்புறமா you have to apply உங்களோட ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் உங்களோட சிக்னேச்சர் ஒரு பேப்பரில் உங்கள் சைன் போட்டு ஸ்கேன் பண்ணி வச்சிருக்கணும். இது வந்து மஸ்ட் மேண்டேட்டரி டாக்குமெண்ட்ஸ். இதை தாண்டி உங்களுக்கு வந்து உங்களுக்கு இன் இன்கம் சர்டிஃபிகேட் யாருக்கு அப்ளிகபிளோ அவங்க கொடுக்கணும், nativity certificate, first graduate certificate, இதெல்லாமே யாருக்கு அப்ளிகபிளோ அவங்க மட்டும் கொடுக்கணும். அவங்க இல்லாதவங்களாம் அதை என்ன செய்யுங்க, அப்ளை பண்ணி வாங்கி இன்னொரு டூ வீக்ஸ் இருக்குது, அதில் என்ன செஞ்சுருங்க, அப்லோட் பண்ணிடுங்க. சரியா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இதுதான். அப்போ நான் அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். ஒரு மாதம் சும்மாவாக இருக்கணும்? ஆமாம், சும்மா இருக்கணும். பட் சும்மா இருக்கணுமான்னு கேட்டால் டு பி ஃப்ராங்க் சும்மா இருக்கக்கூடாது. நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அந்த டைமில் காலேஜை பற்றி விசாரிக்கணும். ஏன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ அப்ளிகேஷன் போட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா ரேண்டம் நம்பர் அப்படின்னு ஒரு நம்பர் பப்ளிஷ் பண்ணுவாங்க. பேர்லேயே இருக்குது ரேண்டம். ரேண்டம்னானது எந்த ஒரு க்ரைட்டீரியா எலிஜிபிலிட்டி எதுவுமே இல்லாமல் அப்ளை பண்ண எல்லாருக்குமே உங்களோட அப்ளிகேஷன் வந்து அக்செப்ட் ஆயிடுச்சு, உங்கள் அப்ளிகேஷன் வந்து வாங்கி ஃபுல்ஃபில், அந்த க்ரைட்டீரியா எல்லாம் ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு, அப்ளிகேஷன் வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ரேண்டம் நம்பர்னு ஒரு நம்பர் வரும். இந்த நம்பர் மோஸ்ட்டாக எங்கேயும் யூஸ் ஆகாது, பட் எங்கே யூஸ் ஆகுங்கிறதையும் நான் சொல்கிறேன். சரியா? இந்த ரேண்டம் நம்பர் எதுவுமே உங்கள் மார்க்கோ, உங்களோட என்ன சொல்கிறது, உங்கள் மார்க்கு, உங்களோட டேட் ஆஃப் பர்த்தோ, இல்லை உங்களோட எந்த ஒரு விஷயத்தையுமே பார்த்து என்ன செய்ய மாட்டாங்க, இவன் நிறைய மார்க் எடுத்திருக்கான் அப்போ இவனுக்கு வந்து நம்பர் அதிகமாக கொடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. சரியா? ஸோ இது எதை பேஸ் பண்ணி கொடுப்பாங்கன்னா, சும்மா உங்கள் அப்ளிகேஷன் நீங்கள் போட்டிருந்தீங்கனாலே உங்களுக்கு என்ன செய்யும், ரேண்டம் நம்பர் வந்துடும். இந்த நம்பர் எங்கே யூஸ் ஆகும் அப்படின்னா, இப்போ ரெண்டு பேர் வந்து சேம் கட் ஆஃப்ல இருக்காங்க, ஏ பின்னு ரெண்டு பேர் சேம் கட் ஆஃப்ல இருக்காங்க. அப்போ சேம் கட் ஆஃப்ல இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரோட மேக்ஸ் மார்க் பார்ப்பாங்க. சரி, ரெண்டு பேருமே மேக்ஸ் மார்க் சேமாக இருக்கு. ரெண்டு பேரோட ஃபிசிக்ஸில் கெமிஸ்ட்ரி மார்க் பார்ப்பாங்க, அதுவும் சேமாக இருக்குது அப்படின்னா என்ன செய்வாங்க, ரெண்டு பேரோட டேட் ஆஃப் பர்த் நல்லா கவனிங்க, ஏபின்னு ரெண்டு பேர் இருக்காங்க, ஏபின்னு ரெண்டு பேரோட கட் ஆஃபும் சேமாக இருக்குது, மேக்ஸ் மார்க்கும் சேமாக இருக்குது, ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மார்க்கும் சேமாக இருக்குது அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன பார்ப்பாங்க, டேட் ஆஃப் பர்த் பார்ப்பாங்க. ஏயோட டேட் ஆஃப் பர்த்தும் பியோட டேட் ஆஃப் பர்த் பார்ப்பாங்க. அதுவும் சேமாக இருக்கும் பட்சத்தில் ஏ பி ரேண்டம் நம்பர் பார்ப்பாங்க. யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு வந்து என்ன செய்வாங்க, ரேங்க் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் one ninety six point five, இல்லை ரெண்டு பேர் இருக்காங்க, Cut off same, maths mark same, chemistry physics mark same, அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் சேம் அப்படின்னா அப்போ தான் என்ன செய்வாங்க, அந்த ரேண்டம் நம்பர் பார்ப்பாங்க. யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு வந்து ரேங்க் வந்து ஒரு ரேங்க் முன்னாடி என்ன செஞ்சிருவாங்க, கொடுத்துருவாங்க. பட் நைன்டி நைன் பர்சன்ட் இது யூஸ் ஆகாது. பட் சம் கேசஸில் இது யூஸும் ஆயிருக்கு அது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சரியா? இப்படி ரேண்டம் நம்பர் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா என்ன ஆகும் அப்படின்னா there will be a online certificate verification by T F C. நீங்கள் ஆஃப்லைனுக்கு போக வேணாம், நீங்கள் எல்லா சர்டிஃபிகேட்டுமே அப்லோட் பண்ணியிருப்பீங்க. அந்த அப்லோட் பண்ண சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே ஆன்லைன்லேயே என்ன செய்வாங்க அப்படின்னா டிஎஃப்சி சென்டரில் வெரிஃபை பண்ணுவாங்க. நீங்கள் கொடுத்தது எல்லாமே ஓகேவா, அக்செப்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு. இந்த இந்த இதில் வந்து மூணு இது வரும். அதாவது சர்டிஃபிகேட் அக்செப்டட் அப்படின்னா வெரிஃபைடு அப்படின்னு ஒன்று வரும், இல்லாட்டி ஆன் ப்ராக்ரஸ்னு ஒன்று வரும், இல்லாட்டி ரிஜெக்டட்னா ரிஜெக்டட்னு. மோஸ்ட்லி நைன்டி நைன் பர்சன்ட் இந்த ரிஜெக்டட் வராது, ஏன்னா எல்லாருமே கரெக்டாக தான் கொடுத்துருப்பீங்க. இல்லை யாரும் ஒரு வேளை certificate verification sorry certificate upload பண்ணும்போது தப்பாக பண்ணிட்டே நினச்சிங்கன்னா உங்களுக்கு நியர்பை டிஎஃப்சி சென்டரில் போய் சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க வந்து என்ன செஞ்சிருவாங்க, போர்ட்டலில் எடிட் பண்ணுற ஆப்ஷன் கொடுப்பாங்க. நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், you can change the document. ஆன்லைன்லேயே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், டாக்குமெண்ட்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் டிஎஃப்சி சென்டர் போய் சொல்லுங்கள் எப்படின்னா வந்து சர்டிஃபிகேட் தப்பாக சொல்லிட்டேன்னா அவங்களே அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. But other than that ninety nine percent உங்களுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, சர்டிஃபிகேட்டை ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. மோஸ்ட்லி என்ன ஆயிரும், எல்லாமே வெரிஃபை ஆயிரும், அக்செப்ட் பண்ணி வெரிஃபை பண்ணிடுவாங்க. சரியா? இல்லைனா என்ன ரீசன் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ப்ராக்ரஸ்ல இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து திருப்பி என்ன செய்யணும், கரெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? இதான் next step, online certificate verification. இந்த ஆன்லைன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் உங்களுக்கு வெரிஃபை ஆனாதான், உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபை ஆச்சுன்னா தான் நெக்ஸ்ட் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட். உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வரணும் அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபை ஆகியிருக்கணும், இல்லைனா ரேங்க் லிஸ்ட் வராது. You are not eligible for the counselling. But அது மோஸ்ட் ஆஃப் the கேசஸ்ல நடக்காதுன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த ரேங்க் லிஸ்ட் எதை பேஸ் பண்ணி, உங்களோட கட் ஆஃப் மார்க் அப்படின்னு ஒன்று பேஸ் பண்ணி என்ன செய்வாங்க, ரிலீஸ் பண்ணுவாங்க. கட் ஆஃப் எப்படி, மேக்ஸ் மார்க் அப்படியே எடுத்துக்கோங்க, ஃபிசிக்ஸ் மார்க்கை டூவால் டிவைட் பண்ணி எடுத்துக்கோங்க, கெமிஸ்ட்ரி மார்க்கை டூவால் டிவைட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மூணையும் ஆட் பண்ணிங்கன்னா you will get mark for two hundred. So இந்த டூ ஹண்ட்ரட்ல பார்ப்பாங்க. இப்போ வந்து டூ ஹண்ட்ரட் நிறைய பேர் two hundred out of two hundred எடுத்திருக்காங்கன்னா இப்போ first two hundred out of two hundred எடுத்தவங்க ஃபர்ஸ்ட் ரேங்க், அடுத்து one ninety nine point nine five எடுத்திருக்காங்கன்னா second rank, அடுத்து ஒன் நைன்டி நைன் எடுத்தவங்க தேர்ட் ரேங்க். இந்த மாதிரி மார்க் பேசிஸில் ரேங்க் போட்டே போவாங்க. இது நான் வந்து எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன் ஒன்று ஒன்று. பட் டூ ஹண்ட்ரட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை பேர் இருப்பாங்க, நிறைய பேர் இருக்கலாம். இது இதுக்கு முன்னாடி இருந்திருக்காங்க, பட் இந்த வருஷம் எப்படி இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது, வந்தால் தான் தெரியும். அது மாதிரி ஒன் நைன்டி நைன் பாயிண்ட் ஃபைவ்லேயே என்ன செய்வாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்குலாம் வந்து என்ன செய்வாங்க, மேக்ஸ் மார்க்கு ஃபிசிக்ஸ் மார்க் அதெல்லாம் பார்ப்பாங்க. எல்லாம் சேமாக இருந்தால் டேட் ஆஃப் பர்த் பார்ப்பாங்க. ஸோ அதை பேசிஸில் என்ன செய்வாங்க, ரேங்க் கொடுப்பாங்க. ஸோ இது மாதிரி உங்கள் மார்க் பேசிஸில் ஒரு ரேங்க் அப்படிங்கிறத என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. இதில் ரெண்டு விதமான ரேங்க் கொடுப்பாங்க. ஒன்று வந்து என்ன அப்படின்னா, ஒன்று is overall rank, ஒன்று வந்து என்னது ஓவரால் ரேங்க், இன்னொன்று வந்து என்னது கம்யூனிட்டி ரேங்க். சரியா? ஓவரால் ரேங்க் அப்படிங்கிறது இப்போ ரெண்டு லட்சம் பேர் அப்ளை பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு லட்சம் பேர்லேயும் நீங்கள் எத்தனாவது இடம் இருக்கீங்க அப்படிங்கிறது ஓவரால் ரேங்க். கம்யூனிட்டி ரேங்க்னா இப்போ பிசி கம்யூனிட்டினா இந்த பிசி கம்யூனிட்டியில் நீங்கள் எத்தனாவது, இப்போ பிசி கம்யூனிட்டி இப்போ டோட்டலாக ரெண்டு லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, அதில் பிசியில் ஒரு லட்சம் பேர் அப்படின்னா இந்த ஒரு லட்சம் பிசி மெம்பர்ஸ்ல நீங்கள் எத்தனாவது இடத்துல இருக்கீங்க அப்படிங்கிறது கம்யூனிட்டி ரேங்க். சரியா? ஸோ இந்த கம்யூனிட்டி ரேங்க் தான் மோஸ்ட்லி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம என்ன செய்யலாம், பின்னாடி நம்ம பார்க்கலாம். சரியா? ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து ரேங்க் லிஸ்ட்.
அதுக்கப்புறம் ரவுண்ட் ஷெடியூல் அப்படின்னு என்ன செய்வாங்க, ஒன்று விடுவாங்க உங்கள் ரேங்க் பேசிஸில். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்றரை லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா ஒன்றரை லட்சம் ரேங்க் என்ன செஞ்சிருப்பாங்க, ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க, கரெக்டாக? ஸோ அப்போது ஃபஸ்ட்டு ஒன்லேருந்து twelve thousand three hundred rank வரைக்கும் இருக்கவங்களாம் ஃபஸ்ட் ரவுண்டு. அடுத்து டுவெல் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஒரு one lakh sorry fifty seven thousand rank வரைக்கும் இருக்கவங்களாம் ரவுண்ட் டூ. அதுக்கப்புறம் மீதி ரேங்க்லாம் ரவுண்ட் த்ரீ. இந்த மாதிரி என்ன செய்வாங்க, round one, round two, round three, round four நாலாக பிரிப்பாங்க. ஸோ இத்தனை ரேங்க் இப்போ பர்டிகுலர் ஒரு ஃபஸ்ட்டு பன்னெண்டாயிரம் ரேங்க்லாம் ஒரு ரவுண்டு, அடுத்து ஒரு ஐம்பதாயிரம் ரேங்க் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரெண்டாவது ரவுண்டு. இது மாதிரி ரேங்க் வைஸில் உங்களுக்கு என்ன செய்வாங்க, round one, round two, round three, round ஃபோர்னு பிரிச்சுருவாங்க. அண்ட் இந்த நாலு ரவுண்டுக்குமே என்ன செஞ்சிருவாங்க, என்னைக்கு கவுன்சிலிங் அப்படிங்கிற டேட் கொடுத்துருவாங்க. ஆன்லைனில் தான் கவுன்சிலிங் நடக்கும். ஸோ ரவுண்ட் ஒன்னுக்கு ஒரு ஒரு வாரம் கவுன்சிலிங் நடக்கும், ரவுண்ட் டூக்கு ஒரு வாரம் கவுன்சிலிங் நடக்கும், ரவுண்ட் த்ரீக்கு நடக்கும், ரவுண்ட் ஃபோருக்கு நடக்கும், ஒரு வாரம் நடக்கும். அப்புறம் உங்களுக்கு காலேஜ் ஜாயின் பண்ணுற டைம் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த கவுன்சிலிங் முடிக்கிறதுக்கே மோர் தென் ஒன் மந்த் என்ன செய்யும் ஆகும் நாலு ரவுண்டுக்கும். ஸோ அப்போ ஒரு ரவுண்டு இப்போ நான் வந்து வெறும் கவுன்சிலிங் நடக்கும்னு சொல்லிட்டேன் ஆன்லைனில். பட் அந்த ஒரு ரவுண்டு கவுன்சிலிங் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத நான் ஒரு ரவுண்டுக்கு மட்டும் எக்ஸாம்பிள் எடுத்து சொல்லியிருக்கேன். இதே மாதிரி தான் நாலு ரவுண்டுக்குமே நடக்கும். சரி, அப்போ ஃபர்ஸ்ட் என்ன செய்வாங்க, ஆன்லைன் கவுன்சிலிங்ல இப்போ ரவுண்ட் ஒன் வந்து ஒரு டேட்டில் சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன செய்வாங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் அப்படிங்கிறதுக்கு மூணு நாள் கொடுப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கவுன் கவுன்சிலிங் வந்து ஜூலை ஒன்று ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஜூலை ஒன்லேருந்து ஜூலை ஒன் டூ த்ரீ இந்த மூணு நாள் என்ன செய்வாங்க அப்படின்னா கவுன்சிலிங் அப்படிங்கிறதுக்கு கொடுப்பாங்க. சாரி, இது சாய்ஸ் ஃபில்லிங் கொடுப்பாங்க. சாய்ஸ் ஃபில்லிங்னா என்னது, உங்களுக்கு என்ன காலேஜ் வேணுங்கிற சாய்ஸஸை நீங்கள் ஃபில் பண்ணணும். வெப்சைட்டில் போவீங்க, உங்களோட இமெயில் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம், இமெயில் ஐடி பாஸ்வேர்ட். லாகின் பண்ணதுக்கப்புறம் சாய்ஸ் ஃபில்லிங் பேஜ் இருக்கும். அதில் போய் நீங்கள் என்ன செய்யணும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து எந்த காலேஜ் வந்து சூஸ் பண்ணியிருப்பீங்க, பட் ஸ்டில் அது கிடைக்குமா கிடைக்காதான்னு டவுட் இருக்கும்போது நம்ம என்ன செய்வோம், ஒரு பத்து காலேஜ் லிஸ்ட்டில் வச்சிருப்போம். ஒரு ஃபர்ஸ்ட் காலேஜ், செகண்ட் காலேஜ், ஒரு பத்து காலேஜ் உங்களுக்கு வந்து சாய்ஸில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பத்து காலேஜில் எது கிடைச்சாலும் ஓகேன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் சாய்ஸஸ் என்ன செய்யணும், ஃபில் பண்ணணும். எத்தனை சாய்ஸ்னாலும் நீங்கள் கொடுக்கலாம். நூறு காலேஜ் கூட உங்களோட சாய்ஸ் ஃபில்லிங் லிஸ்ட்டில் வைக்கலாம், எத்தனை கோர்ஸ்னாலும் நீங்கள் வைக்கலாம், அதில் பிரச்சனையே கிடையாது. பட் என்ன ஆர்டரில் கொடுக்குறீங்கன்னு ரொம்ப முக்கியம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அஞ்சு காலேஜ் சாய்ஸ் ஃபில் பண்ணுறீங்கன்னா one two three four five. இப்போ வந்து கம்ப்யூட்டர் உங்களுக்கு எப்படி வந்து காலேஜ் அலாட் பண்ணணும்னா, இப்போ ஃபர்ஸ்ட் காலேஜ் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, இதில் சீட் இருக்கான்னு பார்க்கும். இருந்தால் உங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் காலேஜே அலாட் ஆயிரும். இல்லை சீட் இல்லைன்னா அந்த ஃபர்ஸ்ட் காலேஜ் விட்டுட்டு செகண்ட் காலேஜ் போய் பார்க்கும், இதில் சீட் இருக்கான்னு பார்க்கும். சீட் இருந்தால் இது அலாட் ஆயிரும், இல்லைன்னா அந்த அந்த இதுவும் கிடைக்காது. அடுத்து தேர்ட் காலேஜ் பார்க்கும், தேர்ட் காலேஜ் சீட் இருக்கா, அப்போ இதை அலாட் பண்ணி உங்களுக்கு என்ன செஞ்சிடும், அலாட்மெண்ட்டாக கொடுத்துரும். அப்போ வரிசையாக அந்த கம்ப்யூட்டர் பார்த்துட்டு வரும். இப்போ அஞ்சு காலேஜ் நீங்கள் ஃபில் பண்ணியிருக்கீங்கன்னா வரிசையாக பார்த்துட்டு வரும். ஃபர்ஸ்ட் காலேஜ் சீட் இருக்கா, இல்லை. செகண்ட்ல இருக்கா, இல்லை. இப்போ தேர்ட்ல இருக்குன்னொடனே அந்த தேர்ட் காலேஜ் எந்த காலேஜில் சீட் இருக்கோ வரிசையாக வரும்போது அந்த காலேஜ் உங்களுக்கு அலாட் ஆயிரும். அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு அஞ்சு காலேஜ் இருக்கு, அதில் வந்து ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஏன்னு ஒரு காலேஜ் இருக்குது, பின்னு ஒரு காலேஜ் இருக்குது, சி டிஇன்னு ஒரு அஞ்சு காலேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்களுக்கு சி காலேஜ் தான் ரொம்ப ரொம்ப ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், அதான் எனக்கு கண்டிப்பாக வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த சியை தான் தூக்கிட்டு போய் ஃபர்ஸ்ட் வைக்கணும்.
இல்லை நான் ஏபிசிடி சும்மா வச்சுக்கிறேன் அப்படின்னா இப்போ ஏல உங்களுக்கு சீட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏவே உங்களுக்கு என்ன செஞ்சிடும், அலாட் ஆயிரும். அந்த சி கிட்ட வரவே வராது. காலேஜில் சீட் இருக்கா இல்லையானே இந்த சி காலேஜ் கிட்ட அந்த கம்ப்யூட்டர் வந்து என்ன செய்யாது, பார்க்கவே பார்க்காது சிஸ்டம். அப்போ ஃபர்ஸ்ட் காலேஜில் சீட் இருக்குன்னு என்ன செஞ்சிடும், ஏவையே உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துரும். அதனால உங்களுக்கு இப்போ சி தான் ரொம்ப ஃபர்ஸ்ட் பிடிச்சிருக்குன்னா சியை வைங்க, அடுத்து ஏ பிடிச்சிருக்குன்னா ஏ வைங்க, அடுத்து பினா பி. கிடைக்குதோ கிடைக்கலையோ சி உங்களுக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காதுன்னு தெரிஞ்சா கூட சி என்ன செய்யுங்க, ஃபர்ஸ்ட் வைங்க. ஏதோ ஒரு லக்கில் உங்களுக்கு அந்த சியில் ஒரு சீட் கிடைச்சிச்சுன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிடும், அந்த சி அலாட் ஆயிரும். அதனால கிடைக்குதோ கிடைக்கலையோ உங்களுக்கு என்ன ஃபர்ஸ்ட் பிடிச்சிருக்கோ அதை ஃபர்ஸ்ட் வைங்க சீட்டு. தென் பிஏ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த ஆர்டர்ல என்ன செய்யுங்க வைங்க. சரியா? ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கு வந்து எல்லா காலேஜ்லையுமே சீட் இருக்கும், அதனால நீங்க எந்த ஆர்டர்லனாலும் வைக்கலாம். பட் செகண்ட் ரவுண்ட் வரும்போது ஃபர்ஸ்ட் ரவுண்டு போக மீதி என்னென்ன சீட்ஸ் இருக்கோ அந்த காலேஜஸ் மட்டும் தான் உங்களால் என்ன செய்ய முடியும், ஃபில் பண்ண முடியும். பட் நீங்களும் அந்த கரெக்டான ஆர்டர்ல என்ன செய்யணும், ஃபில் பண்ணணும். சரியா? ஸோ சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி முடிச்சிருவீங்க. அதுக்கு அடுத்த நாள் என்ன செஞ்சிடும், உங்களுக்கு என்ன காலேஜ் அலாட் ஆயிருக்குங்கிற அலாட்மெண்ட் வந்துடும். இது second step. Then various options இருக்கும். அதாவது நீங்கள் வந்து இந்த கொடுத்துருக்க காலேஜ் அப்படியே அக்செப்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை கொடுத்துருக்க காலேஜ் எனக்கு பிடிக்கல, நான் வந்து டிக்ளைன் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ரவுண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லலாம். இல்லை எனக்கு கவுன்சிலிங்கே வேணாம் அப்படின்னு வெளியே போகலாம். இல்லை இன்னொரு ஆப்ஷன் இருக்கும் அப்படின்னா என்ன இருக்கும்னா அக்செப்ட் அண்ட் அப்வர்ட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அக்செப்ட் அண்ட் அப்வர்ட், அதாவது இப்போ ஏ பி சி டி நாலு காலேஜ் இருக்கு. இப்போ உங்களுக்கு வந்து for example C college allot ஆயிருக்குன்னு வச்சுக்கலாம். சி காலேஜ் அலாட் ஆயிருக்கு. நீங்கள் அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, நான் இந்த சி காலேஜை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இருந்தாலும் இந்த ஏ பி அப்படிங்கிற மேலே இருக்க காலேஜில் எனக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்தால் அந்த ஏ பியில் நான் எடுத்துக்கிறேன், இல்லாத பட்சத்தில் நான் சி சி என்ன செஞ்சுக்கிறேன், சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஏ பி சி டி உங்களோட first preference A, second preference B, third preference D, sorry C, நான் ஃபோர்த் ப்ரிஃபரன்ஸ் டி அப்படின்னா இப்போ உங்களுக்கு சி கிடச்சிருக்கு. நீங்கள் அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா சி வந்து எனக்கு ஓகே தான், பட் அப்வர்ட்னா என்ன சொல்கிறோம், அந்த சிக்கு மேலே பிஏ இருக்குது பார்த்தீங்களா, இது ரெண்டுத்துல ஏதாவது கிடைச்சா அதை எடுத்துக்கிறேன், அப்படி கிடைக்காத பட்சத்தில் நான் சிஏவே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதா இந்த அக்செப்ட் அண்ட் அப்வர்ட். இது ஒரு நல்ல டிசிஷன். ஏன்னா உங்களுக்கு கிடைச்சிருக்க காலேஜ் ஓகே தான், பட் ஸ்டில் மேலே இருக்க ஏதாவது பெஸ்ட் காலேஜ் எனக்கு கிடைச்சா நான் அதை எடுத்துக்கிறேன், இல்லைன்னா இந்த சிலே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றது ஒரு குட் டிசிஷன். பட் சில பேர் டிக்ளைன் அண்ட் அப்வர்டு கொடுப்பாங்க. அதாவது எனக்கு இந்த சி வேணாம், ஏபியில் ஏதாவது கிடைச்சா நான் எடுத்துக்கிறேன் அப்படிம்பாங்க. அது ஏபி கிடைக்கல என்ன ஆகும், அடுத்த ரவுண்டுக்கு நீங்கள் போகணும். ஸோ அதனால மோஸ்ட்லி உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்க காலேஜ் ஓகேவா இருக்கு, பட் இருந்தாலும் மேலே இருக்க காலேஜ் கிடைக்குதான்னு பார்ப்போம்னா அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் நீங்கள் என்ன செய்யுங்க, கொடுங்க. சரியா? அந்த அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் கொடுக்குறவங்க இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்க இந்த சி காலேஜில் அட்மிஷன் போட்டுறணும், பட் ஏபி கிடைச்சிச்சுன்னா உங்களுக்கு என்ன செய்ய, நோட்டிஃபை பண்ணுவாங்க. சரியா? ஓகே. ஸோ அப்போது வேரியஸ் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குது. அலாட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், இல்லை நான் சொன்ன மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அப்படி ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் போய் என்ன செஞ்சிடணும், காலேஜில் ஒன் வீக் டைம் கொடுப்பாங்க, அதுக்குள்ளே அட்மிஷன் போட்டு ஃபீஸ் கட்டிட்டு வந்துருக்கும். சரியா? So this is how the counselling will happen. So உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் இதுக்கு டிஎன்ஏ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், so that it will be useful for them also. Thank you.